நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான ஒரு வார்த்தை, தீர்க்க தரிசனமான வார்த்தை. வேதம் சொல்லுகிறது அதனுடைய ஒன்றாவது வசனத்தில், கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவே நிறுத்தி, இரண்டாவது வசனம், என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார். ஒரு காரியம் இங்கே தெளிவாய் தெரிகிறது. கர்த்தர் எசேக்கியேலை இந்த அனுபவத்தில் கொண்டு போகிறார். கர்த்தர் எசேக்கியேலை இந்த பாதையில கொண்டு வந்து நிறுத்தி நடத்துகிறார். அப்படி நடத்தி விட்டு கர்த்தர் யாரை பார்க்கிறார் என்றால் எசேக்கியேலை பார்க்கிறார். எசேக்கியேல் எதை பார்க்கிறார்? உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கை பார்க்கிறார். கர்த்தர் யாரை பார்க்கிறார்? எசேக்கியேலை பார்க்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, பல நேரங்களில் நாம் நடக்கிற பாதைகள் இதே போல இருக்கலாம். எதுவுமே இருக்காது. உலர்ந்த அனுபவம், வறண்ட அனுபவம், வனாந்தரமான அனுபவம். பல நேரங்களில் நம்முடைய கண்கள் அவைகளை தான் பார்க்கும். எனக்கு மட்டும் எப்படி இருக்குது, என் வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் இப்படி பண்ணீங்க? நம்முடைய சூழ்நிலைகளை தான் நாம் பல நேரத்தில் சுற்றி பார்ப்போம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அந்த பாதையில் நம்மை கொண்டு வந்தவருடைய கண்கள் நம்ம மேலே இருக்குது. கர்த்தர் எசேக்கியேலை பார்த்தார். பார்த்து என்ன கேட்கிறார்? மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்கிறார். நாம் அவரிடத்திலே பதிலுக்காக ஏங்கி நிற்கும் போது சில நேரங்களில் அவர் நம்மிடத்தில் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பார். இந்த எலும்புகள் உயிரடையுமா?
இதற்கு என்ன பதில்? எசேக்கியேல் கொஞ்சமும் தயங்காமல் கொஞ்சமும் யோசிக்காமல் என்ன சொன்னார் தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர், தேவரீர் அதை அறிவீர். இது உயிரடையுமா உயிரடையாதா என்பது நீர் அறிவீர். இந்த வாழ்க்கையில செழிப்பு உண்டாகுமா உண்டாகாதா என்பது நீர் அறிவீர் ஆண்டவரே. நீர் நினைத்தால், நீர் மனம் வைத்தால் இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையும், இந்த வறண்ட வாழ்க்கை செழிக்கும், இந்த பாலைவனம் பயிர் நிலமாகும். நீர் அறிவீர். சுற்றி நடக்க பண்ணுகிறார் எசேக்கியேலை. எசேக்கியேலும் சுற்றி நடக்கிறான். எப்படி முடிந்தது? எப்படி முடியும் தெரியுமா? எசேக்கியேலின் நம்பிக்கை என்ன தெரியுமா? என்னை நடத்துகிறவருக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு இந்த வாழ்க்கை உலர்ந்திருக்கலாம், இந்த வாழ்க்கை என்னைக்குமே அப்படி இருக்காது. காரணம், நான் அவரால் நடத்தப்படுகிறபடியால், அவரால் நடத்தப்படுகிறபடியால் இந்த அனுபவம் என் வாழ்க்கையில நிச்சயமாய் மாறும். தேவரீர் நீர் அதை அறிவீர். முப்பத்தி ஏழாவது அதிகாரம், எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவே சுற்றி நடக்க பண்ணின அதே கர்த்தர் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே விருட்சங்கள் நிறைந்த நதியோரமாய் நடத்தி கொண்டு போனார். எனக்கு கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்றைய சூழலை மட்டும் வைத்து இதுதான் என் வாழ்க்கை, எல்லாம் முடிந்து விட்டது என்று ஒரு நாளும் தீர்மானம் எடுக்காதிருங்கள். ஒரு நாளும் அப்படி சொல்லி சோர்ந்து போகாதிருங்கள். நம்மை நடத்துகிறவர் எல்லாம் அறிவார். நம்மை நடத்துகிறவர் எல்லாம் அறிவார். ஏலிமுக்கு பிற்பாடல்ல மாறா, மாறாவுக்கு பிற்பாடே ஏலிம். இந்த உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில் நடத்தின பிற்பாடே விருட்சங்கள் நிறைந்த நதியோரமாய் நடத்தினார். அப்படி என்றால் இன்று இதே போல உலர்ந்த அனுபவம், மாறாவின் அனுபவத்தில் நடத்தப்படுகிற உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை வைத்து சொல்லுகிறேன். நாளை ஒரு மதுரமான ஏலிமை வைத்திருக்கிறார். ஆசீர்வாதமான விருட்சங்கள் நிறைந்த நதியோரம் நடக்கிற அந்த நல்ல அனுபவத்தை தேவன் வைத்திருக்கிறார். கர்த்தர் அதை அறிந்திருக்கிறார். இந்த நம்பிக்கையிலே அவர் நியமித்த பாதையிலே சந்தோஷமாய் நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் அதை அறிவீர். நீர் எல்லாம் அறிந்திருக்கிறீர். இன்று நாங்கள் நிற்கிற பாதை, நேற்று நாங்கள் நடந்த பாதை, நாளை நடக்கப் போகிறது, எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் அறிந்து நடத்துகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.